ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. பத்மா வந்து மொத்த சொத்தையும் வந்து எடுத்து அவங்க பேரில் மாற்றிக்கிறதுக்காக சூழ்ச்சி செய்கிறாங்க. அந்த விஷயத்தை வக்கீல் மூலமாக மாயா தெரிஞ்சுக்கிட்டு செம மாஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்வதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ரகுராம் கிட்டக்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் அவமானப்படுறது எல்லாத்துக்கும் காரணமே வந்து நீங்கள் மட்டும்தான். சொத்து எல்லாத்தையும் அவர் பேரில் கொஞ்சம் மாற்றி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து நிம்மதியாக இருப்போம், எங்களுக்கும் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேச்சு பேசுகிற, சொத்து பிரிக்கிறத பற்றிலாம் பேசாத சிவராமன் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணால் வந்து இப்படியே அண்ணன் பின்னாடியே வந்து உட்காந்துட்டு இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து உங்களால் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய் வந்து இப்போ கூட பாருங்கள் அவமானப்படுத்தி அனுப்பி விட்றாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு தேவைதானா? இதுக்கு ஒரே தீர்வு வந்து சொத்தை பிரிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே இவ வந்து பார்வதி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவ நிச்சயமாக வந்து இவ சண்டை போடுறத பார்த்தா சொத்தை பிரிக்காமல் விடமாட்டாளா அப்படின்னு சொல்கிறாங்க. ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் தயவு செஞ்சு வேண்டாம், சொத்தை மட்டும் பிரிக்காதே, இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு பாடுபட்டது எல்லாமே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ரகுராம் கிட்ட வந்து பார்வதி பேசுகிறாங்க. இதுக்கு ஒரே தீர்வு வந்து நாங்கள் வந்து சொத்தை மட்டும் பிரித்து கொடுங்க, நாங்கள் வந்து தனி கொடுத்தனம் போயிடுறோம், இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் வந்து ஒன்றா இருக்கிறதுல அர்த்தமே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னா சிவராமனுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. வேகமாக ஓடி வந்து பார்வதி அடிக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் தடுத்து நிப்பாட்டுறாங்க மணி வந்து. இங்கே பாருங்கம்மா, மணி வந்து சொல்கிறாங்க ரகுராம் கிட்ட வந்து, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க மச்சான். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்காக பார்த்து பார்த்து இந்த குடும்பத்தில் எல்லாமே செஞ்சுருக்கீங்க. அதனால் நீங்கள் அவசரப்பட்டு இந்த சொத்தெல்லாம் இவ கேட்குறான்ட்டு பிரிக்கலாம் ஒன்றும் வேண்டாம். நம்ம எல்லோரும் ஒன்று போல் வந்து ஒன்றாவே வாழலாம். அப்போ தான் வந்து நம்ம குடும்பத்துக்கான பலமே. நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லோரும் தனித்தனியாக போயிட்டால் மற்றவங்கெல்லாம் வந்து இதை வந்து எல்லோரும் ஏளனமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க நம்ம குடும்பத்தை பார்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி வந்து நீங்கள் வந்து ரொம்ப நல்லவர், நியாயமாக வந்து எல்லா விஷயத்துலையும் முடிவு எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுக்காக நீங்கள் தான் முடிவு சொல்லணும். என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு உங்கள் தம்பி வந்து நினச்சிங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் வந்து இதை பிரித்து கொடுக்குறது தான் முறை அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து அந்த செகண்ட் டக்குன்னு எந்திரிச்சு, இங்கே பாருங்கள், அவன் கேட்குறது ஒன்றும் தப்பு கிடையாது, அவனுக்கு தேவையானது சிவராமனுக்கு தேவையானது எல்லாமே நான் பிரித்து கொடுத்துட்றேம்மா, அது மட்டும் கிடையாது, சொத்தை வந்து 3 பங்காக யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரகுராம் முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ரமணி பாட்டி வந்து என்னப்பா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னா, எல்லாரும் தன்னிச்சையே என் பேச்சை கேட்காம முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போயே எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் குடும்பம் பிரிஞ்சிருச்சு, இனிமேல் என்ன சொத்து பேப்பர் தானே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பத்மா வந்து அவங்க கேட்குறது நியாயம் தானே அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து மணி வந்து தனியாக அழைச்சிட்டு போயிடுறாங்க பத்மாவை.
அம்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் பார்வதி தான் அந்த மாதிரி வந்து சொத்து வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா, உனக்கு எதுக்கு இது இப்போ வந்து நீயும் சொத்து வேணும்னு கேட்குற, பின்ன பிரிக்கிறதுன்னு ஆயிடுச்சு, நமக்கும் வந்து 4-5 காசு வந்து சொத்து இருந்தால் தானே நம்ம பேரில் மதிப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அம்மா சீனு வந்து பேசுகிறாங்க, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, மாமா வந்து மனசு எவ்வளோ தூரம் வருத்தப்படுவார் தெரியுமா, நமக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க, நீ என்னடானா இவ்வளோ தூரம் வந்து அல்பத்தனமாக நம்ம வந்து சொத்துக்காக கேட்குறோங்கிற மாதிரி ஆயிடாதா அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ வந்து கடை நடத்தி பெரிய ஆள் ஆகிறதெல்லாம் அடுத்தது, நம்ம பேர்லேயே 4-5 வேணும், இது வந்து நமக்கு வந்து எழுதி தர்றதை ஏன் நீ வேணான்னு சொல்கிற, அவளுக்கு வேண்டியதை அவள் வாங்கிக்க போகிறா, எனக்கு வேண்டியதை நான் வாங்கிக்க போகிறேன், கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவராமன் வந்து செம கோவத்தில் வந்து பார்வதி மேலே வந்து சண்டை போட்டுட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து சொத்துக்காக இப்படி கேட்குறியா, அசிங்கமாக இல்லையா உனக்கு அப்படின்னா, இதில் என்ன தப்பு, நமக்கு மரியாதை ஆனால வரணும்னா இது மாதிரி நமக்குன்னு கொஞ்சம் மதிப்பு மரியாதை இதெல்லாம் வேணும், அதுக்கு முதல்ல சொத்து தான் மதிப்பு கொடுக்கும், மற்றபடி கூட அண்ணன் கூட இருக்கிறனால மட்டும் வந்து மதிப்பு மரியாதைலாம் தன்னால் வராது அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதை போய் சொத்து வேணான்னு சொல்லி அண்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னா, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி இந்த தடவை வந்து நான் வந்து சொத்தை பிரிக்கிறத வந்து விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உங்ககிட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவத்தோட போயிடுறாங்க சிவராமன். அப்போ தான் வந்து பார்வதி வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோனை போட்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து சொத்து பிரிக்கலான்னு சொல்லிட்டேன், அவர் இப்போயும் வேணான்னு சொல்கிறாங்க, நாளைக்கு வந்து நீங்கள் மறக்காமல் வந்து வக்கீல் வர்றப்ப வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உன் புருஷன் ஏமா இன்னமும் வந்து வெள்ளந்தியாகவே இருக்கான், கிடைக்கிறத வந்து வேண்டான்னு சொல்கிற மொதல் ஆள் உன் புருஷன் தான், நாளைக்கு நான் வந்து விட்டு கொடுத்துட மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியாவது இந்த வீட்டை வந்து எனக்கு எழுதி வைக்கணும், அதுதான் என்னோடய ஆசை என் பேருக்கு அப்படின்னோடனே, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஹாலுக்கு வந்து யாரும் இல்லாத நேரமாக பார்த்து கரெக்டாக வந்து பத்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க வக்கீலுக்கு. அந்த சமயம் வந்து மாயா பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இந்த குடும்பத்தில் வந்து இதை வந்து பிரிக்கவே கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, இதை தடுத்து நிப்பாட்ட முடியாதா அப்படின்னு வந்து மாயா வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் முடியாதுமா, ரகுராம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நான் இருக்கிற வரைக்கும் இதை வந்து பிரிக்கக்கூடாது, எனக்கு அப்புறம் வேணால் இவங்க வந்து பிரிச்சுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் வாயாலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்கிற லெவலுக்கு இவங்க எல்லாரும் நடந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பேசுகிறத வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் சார், எனக்கு வந்து நீங்கள் எதை வேணாலும் பிரித்து கொடுங்க, ஆனால் நான் இப்போ இருக்கிற வீடை மட்டும் என் பேரில் எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் எழுதி வச்சிடறேன் அப்படின்ட்டு பத்மா வந்து கிட்ட வந்து சம்மதம் சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பார்வதி வந்து வக்கீலுக்கு ஃபோனை போட்டு வந்து எனக்கு இந்த நாங்கள் தங்கியிருக்க எனக்கு இந்த வீடு வேணும், அதே மாதிரி 30 ஏக்கர் தென்னந்தோப்பு பண்ணை வீடு இதெல்லாம் வந்து என் பேரில் எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, சரிம்மா நான் என்ன பார்த்துட்டு பிரிச்சிடுறேன் அப்படின்னு இந்த பக்கம் வக்கீல் வந்து இந்த அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து மாயா வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி இதை பிரிக்கிறதுக்கு ஒரு வழி கூட இல்லையா அப்படின்னு சொல்ல, வாய்ப்பு இல்லைம்மா, எல்லாரும் வந்து கையெழுத்து போட்டுட்டாங்க சம்மதத்தோடன்னா ரகுராமுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்கும்போது எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து தான் ஆகணும். இதை மூணாக பிரிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து வெறும் வந்து சொல்கிறத செய்யக்கூடிய ஆள் தாம்மா, நீ தான் உன் குடும்பத்தில் வந்து பேசி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாயா வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்போ வந்து அடுத்த நாள் காலையில் வந்து இங்கே மகாலிங்கர்லேருந்து எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. பார்வதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வந்து இந்த தடவை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வக்கீல் வந்தோடனே சொத்தை வந்து பிரிக்கலாம் அப்படின்னு அதிரடியாக வந்து முடிவு பண்ண போகிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.